கச்சபேஸ்வரர் கோயில் திருக்கோயில் 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். இது எங்கே இருக்கிறது என்றால் காஞ்சிபுரத்தில் தான் இருக்கிறது. ஈஸ்வரன் கோயில் கச்சேஸ்வரர் என்று பெயர் சொல்கிறார்கள். இது ஒரு பழங்கால கோயில்தான். ஒரு 1000 வருடங்கள் பழமையான பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள். பல்லவர்கள் காலத்தில் சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலும் முருகன் கோயிலும் இங்கே இருக்கிறது. ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வந்தேன். இப்பொழுது இந்த கோயிலுக்கும் உள்ளே சென்று பார்த்து வரப்போகிறேன். கச்சபேஸ்வரர் சிவன் கோயில். இதுவும் ஒரு 1000 காலம் பழைய காலமாக, பழைய வருடம், பழைய கோயிலாக இருக்கும். இது ஒரு 8 கால 32 கால் இல்லை, 4 3 16 தூண்களை கொண்ட இது மண்டபம். ஒரு சிறிய மண்டபம்தான். இங்கே அதிகமான வேலைப்பாடுகள் இல்லை. கோயிலுக்குள்ளே வேலைப்பாடுகள் இருக்கிறது. ஒவ்வொரு தூணிலுமே சிற்பங்கள் இருக்கிறது. மிகப்பெரிய கோயில்தான். இதற்குள்ளே திருக்குளமும் இருக்கிறது. இவர்களெல்லாம் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள் தான். கச்சபேஸ்வரர். ஒவ்வொரு தூணிலும் சிற்பங்கள் இருக்குது, யானை இருக்குது, முகப்பு தான் எல்லாமே இருக்கிறது. சரி.